என்னுடைய ஆருயிர் தம்பி, என் அன்பு இளவல் சக்திவேல் அவர்களுடைய அன்பு செல்வம் அக்ஷ்மிதா அவர்களுடைய பூப்புனித நன்னீராட்டு விழாவிற்கு புதுக்கோட்டை என்று வந்தால் உலகத்திலே பண்ருட்டி பலா பா பா என்பதற்கு சொல்லிட்டாங்க. ஆனால் உலகத்திலே சுவையான பலா ஒன்று இருக்குதுன்னா அது புதுக்கோட்டை பலா தான். அதை சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் என் மண் அவ்வளவு வளமான மண்ணை இந்த யூக்கலிப்டஸ் விளைகிற மண்ணாக மாற்றிய பெருமக்கள் இதயத்தில் இருந்து ரத்தம் கசியுது, கண்ணில் நீர் வருது, வழியில பார்க்கும் போதெல்லாம் அவ்வளவு வலிக்குது. இந்த மரங்களுக்கெல்லாம் இந்த சீமக்கருவேலையும் இந்த தைல மரம்ங்கிற இந்த யூக்கலிப்டஸுக்கும் வேர்க்க. இது மரங்களின், இது மரமே இல்லை, இது மரங்களின் பிசாசு. இதை மரங்களின் பிசாசு. சமூக நல கேடுகளை சமூக நல காடு என்று நம்ம புத்திக்கு கற்பித்தவர்கள் இந்த ஆட்சியாளர். இந்த தைல மரத்தை நடுவதனால என்ன ஆயிருதுன்னா, அது வேர்க்காதுன்னா கடல் சூரிய ஒளியால் நீராவியாகி ஈரப்பதமாக மிதந்து வந்து அதுதான் மேகமாக மாறும். அது என்ன செய்யும்? இந்த சீமக்கருவேலையும் இந்த யூக்கலிப்டஸ் மரமும் ஈரப்பதமாக வருகிற அந்த காற்றை உறிஞ்சி சாப்பிடும். அதுக்கு வேர்க்காது. ஆனால் மேகமாகிறதுக்கு முன்பு அந்த ஈரப்பதத்தை உட்கொண்டு அதை மேகமாகவே உருவாக விடாமல் தடுக்கும். அதனால் மழை பொழிவை இழந்து ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை எங்களுக்கெல்லாம் கடல் இருக்கிறது. ஆனால் மழை பொழிவில்லை, நாங்கள் வறண்டு இருக்கிறோம். காரணம் மழை இல்லை, அதனால் மழை இல்லை. ஆனால் இங்க என்ன நடக்குது? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெற்றோர்கள், என் உடன் பிறந்தார்கள், ஆழ்ந்து கொள்ளுங்க. 15 வருஷமா உங்க பிள்ளை கத்துனதை இப்பத்தான் பரத் சக்கரவர்த்தின்னு ஒரு நீதிபதி சொல்றாரு. பூமி தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிறாங்கடான்னு இன்னைக்கு தான் ஒருத்தர் காதுல மலை நம் தாயின் மார்பிள்ளையா, பூமி தாயின் மார்பிள்ளையா, அதை குவாரி என்று வெட்டி காடுகளை உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டா அட்ரா யூக்கலிப்டஸ் 6 மாசத்துல முடிச்சுட்டு மாற்று மரத்தை நட்டு வச்சுட்டு நான் போயிடுவேன். என் பிள்ளைக்கு நீரை தேக்கி வச்சுட்டு போயிடுவேன், மரங்களை நட்டு வச்சுட்டு போயிடுவேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.